வணக்கம் நண்பர்களே. vinfast கார் கம்பெனி தூத்துக்குடியில திறப்பு விழா ஆயிடுச்சு 4ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு. அது வியட்நாம் கார் கம்பெனியே இல்ல, கிட்டத்தட்ட முழுமையான சைனாவினுடைய கார் கம்பெனி தான் அப்படிங்கிறத பத்தி பல தகவல்களை போன வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோல பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் அந்த கார் கம்பெனியை பத்தி ஷேர் பண்ண போறேன். எல்லா தகவலையும் ஒட்டுமொத்தமா தான் எடுத்து வச்சிருந்தேன். ஒரே வீடியோவை போட்டோம்னா போன வீடியோல சொன்ன மாதிரி 3 மணி நேரம் படம் ஓடுற மாதிரி ஆயிடும். அவ்வளவு மோசமான தகவல்கள், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள்லாம் வந்திருக்கு. இது எதுவுமே என்னுடைய சொந்த கருத்தெல்லாம் கிடையாது. அவங்க சொல்லியிருக்காங்க, அதை எடுத்து தேடி கண்டுபிடிச்சு நான் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டத்துல உங்களுக்கு 50 எனக்கு 50, அந்த அதிர்ஷ்ட தேவதை மூலமா இந்த தகவலை உங்க கூட ஷேர். அமெரிக்காவில் நார்த் கரோலினா மாகாணம் ஸ்டேட், அந்த இடத்துல மோன்கியூர் அப்படிங்கிற இடம், அது வந்து சாத்தம் கவுண்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இந்த இடத்துல இதே vinfast ஒரு மேனுபேக்சரிங் உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்கறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்காங்க. அதை முன்னிட்டு தான் நான் போன வீடியோல சொன்ன மாதிரி $4 பில்லியன் ஒர்க், கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா 35,000 கோடி அதனுடைய முதலீடு, அதாவது பங்கு வெளியீட்டை நாஸ்டாக் அப்படிங்கிற அமெரிக்க பங்குச்சந்தையில இது பண்ணிருக்காங்க. லிஸ்ட் பண்ணி பணத்தெல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து கிட்டத்தட்ட $50 பில்லியன் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்ப இந்த உற்பத்தி தொழிற்சாலை வந்து கார் உற்பத்தி செஞ்சு அப்புறம் லாபம் சம்பாதிச்சதுக்கு அப்புறமா 50 பில்லியன், 4 பில்லியன்ங்கிறது வந்து 50 பில்லியன் ஒர்க் அதனுடைய மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு சிஇஓ தான் அது. அதே மாதிரி சிஇஓ பத்தி நான் சொன்னேன், லே தி து துய் அப்படிங்கிறவர். ஆனா ஓனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்ம் not ஓங் அப்படிங்கிறவர். இவங்களை விட முக்கியமான நபரா கருதப்படுவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லின் கோகுய் அப்படிங்கிறவர். இவர் யாரு அப்படின்னா இவரு தான் அந்த ஜிங் சவோலி கம்பெனின்னு சொன்னா இல்லையா, பார்ட்ஸ் எல்லாம் சப்ளை பண்றோம், அதனுடைய ஓனர். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஜிங் சவோலியினுடைய ஓனர் இருக்காங்களா லின் கோகுய், அவரு தான் முதலீடு செஞ்சிருக்காரு. மேக்சிமம் மெஜாரிட்டி முதலீடு அவருடைய கம்பெனியான பங்கு வெளியிடல, vinfast பங்கு வெளியீடு. சரி, அமெரிக்கால தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கான பிளான் எல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, வேடிக்கை பாருங்க. இதற்காக நார்த் கரோலினா மாகாணம் அந்த ஸ்டேட் இந்த கம்பெனி வர்றதுக்காக தொழிற்சாலைக்காக $758 மில்லியன் உதவி செஞ்சிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், டாக்ஸ் கன்செஷன், அதுக்கப்புறம் அதை வந்து அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா $758 மில்லியன் நிதி உதவி செஞ்சிருக்கு நார்த் கரோலினா ஸ்டேட் இந்த vinfast கார் கம்பெனிக்கு. எந்தெந்த மாதிரி நிதி உதவிகள் செஞ்சிருக்காங்கன்னா, ஒண்ணு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த கம்பெனிக்காக. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா டாக்ஸ் கிரெடிட், அதாவது டாக்ஸ் எல்லாம் நீங்க கட்ட வேணாம்ப்பா அப்படின்னு. இதுக்கு காரணமா என்னத்த சொல்றாரு முன்னாள் கவர்னர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ராய் கூப்பர் அப்படிங்கிறவர். அவர் வந்து இந்த $758 மில்லியன் இந்த vinfast கம்பெனிக்கு கொடுத்த நிதி உதவிக்கு பல சப்பக்கட்டு கட்டியிருக்காரு. என்ன அப்படின்னா 7500 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், 1.5 லட்சம் கார் இவங்க மேனுஃபேக்சர் பண்ண போறாங்க, உற்பத்தி செய்ய போறாங்க. அதுவும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதனால பெருமளவுல பயனடையும். ஆக்சுவலா ஈவியை பாத்தீங்கன்னா அதனால வரக்கூடிய கேடுகள் தான் அதிகம். இது வந்து எனக்கு நான் பல செய்திகளை படிச்சு நான் சொந்தமா தெரிஞ்சுக்கிட்ட என்னுடைய சொந்த கருத்து. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நல்லதே கிடையாது. அந்த பேட்டரியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்போம். அது வந்து ஒரு நீங்க அதுக்கு ஒரு சைக்கிள் இருக்கும். 1000 முறை நீங்க அதை ரீசார்ஜ் பண்ணலாம்ன்றது. அந்த 1000 முறை இதை ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்க கொண்டு போய் கொட்டுவீங்க? அதை மண்ணை பாழ்படுத்திடும் அந்த பேட்டரி. அதனாலதான் இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஹைட்ரஜனை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஈவி கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடும். அதுல இருந்து பல கம்பெனிகள் டெஸ்லாவே தீப்பிடிச்சு எரியுது அப்படிங்கிறாங்க. அந்த பேட்டரி சூடாயிடும் அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, சின்ன உதாரணம் சொல்ற மாதிரி, நம்ம வந்து பவர் பேங்க் இருக்கு இல்லையா, நம்ம மொபைலுக்குலாம் எடுத்து யூஸ் பண்றோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதுல போட முடியாது, லக்கேஜ்ல போட முடியாது, செக்இன்ல போட முடியாது. கேட்பாங்க இதுல பவர் பேங்க் இருக்கா அப்படின்னு. ஏன்னா கையிலேயே வச்சுக்கணும். ஏன்னா அது பட்டுன தீப்பிடிச்சு எரிஞ்சிருது, அது அந்த அதனுடைய சூடு தாங்காம அதனால வெடிச்சிருது. அது சமயத்துல பவர் பேங்க் அவ்வளவு டேஞ்சர்னா ஒரு கார்லயோ இல்ல ஸ்கூட்டர்லயோ இருக்கக்கூடிய பேட்டரி எவ்வளவு டேஞ்சரஸா இருக்கும். நிறைய இடத்துல பேட்டரி தீப்பிடிப்பதை பத்தி சர்வசாதாரண ஆக்சிடென்ட் ஆகிறத பத்தி நிறைய தகவல்கள் வந்து. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு நம்ம வந்துருவோம். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி அவர் சொல்றாரு 7500 பேருக்கு வேலை கம்பெனி ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னு பாருங்களேன். 2022லயே ஆரம்பிக்கிறதா சொல்லித்தான் நாஸ்டாக்ல பணம் வாங்கியிருக்காங்க, பங்கு வெளியிட்டு இருக்காங்க. 22 போயிடுச்சு, செய்ய முடியல. இல்ல இல்ல 23ஆம் ஆண்டு ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு. 23ஆம் ஆண்டும் போயிடுச்சு. இல்ல இல்ல கொஞ்சம் சங்கடம் இருக்கு, இது சரியில்லை அது சரியில்லை, இதோ வந்துருச்சு, இதோ அப்பா இப்ப அப்படின்னு சொல்லி சொல்லி 25ஆம் ஆண்டு கண்டிப்பா ஆரம்பிச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதோ வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் லெட்டர்லாம் கொடுத்தாச்சு. 2025ல கம்பெனி உற்பத்தியை ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. 2025ல இப்ப என்ன சொல்லியிருக்காங்க லேட்டஸ்ட் நியூஸ், இல்ல சில டெக்னிக்கல் பிரச்சனை எல்லாம் இருக்கு, அதனால நாங்க இப்போதைக்கு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சு காரை வித்துக்கிட்டு இருக்கோம், வித்துக்கிட்டு இருக்காங்க. வின்ஃபாஸ்டினுடைய VF8 VF9 என்ற கார்கள் அங்க அமெரிக்கால வித்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சொல்பமா தான் விற்கிறாங்க, ஒன்னும் பெரிய அளவுல அப்படியே ஒன்னும் வித்து தள்ளிடல. அப்படி அது எப்பவுமே இந்த சைனீஸ் ப்ராடக்ட் தானே, அது கொஞ்சம் சீப்பா இருக்கிறதுனால மக்கள் கொஞ்சம் குறைச்ச செலவு அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் வாங்குறாங்க. அந்த மாதிரி விற்பனை தான் இருக்கு. இப்ப என்ன சமீபத்துல என்ன நியூஸ் வந்திருக்குன்னா 2028 ஆயிடும்பா, தொழிற்சாலை எல்லாம் கட்டுமானம் எல்லாம் முடிச்சு நாங்க அங்க உற்பத்தி செய்யறது. அது வரைக்கும் அது வந்து வியட்நாம்ல இருந்து அந்த காரை நாங்க இறக்குமதி பண்ணுவோம். சரி, வியட்நாம்ல எங்கேயா பண்றீங்க அப்படின்னா அது எல்லாமே சைனால இருந்து பார்ட்ஸ் வரும், நாங்க சேர்த்து வச்சு லேபிள் ஒட்டி இங்க அமெரிக்காவுக்கு அனுப்பி. அதனாலதான் அவர் வந்து ட்ரம்ப் கடுப்பாயிட்டு 35% வியட்நாம் பேர்ல டாரிஃப் போட்டு வச்சிருக்கு. ஏன்னா அது சைனால இருந்து வர்றது, அந்த மாதிரி தான் அது. சோ இது அமெரிக்கால இருக்கிற நிலை. அவர்கிட்ட கேக்குறாங்க, அந்த ராய் கூப்பர், அவர் முன்னாள் கவர்னரா இருந்தவர் நார்த் கரோலினா ஸ்டேட்டுக்கு, ஒன்னும் ஒழுங்கான பதிலே சொல்ல மாட்டேங்கிறார். $758 மில்லியன் கிட்டத்தட்ட 6500 கோடிங்க. சரி, இதெல்லாம் வந்து பரவாயில்லைங்க. ஆனா நான் படிச்ச மிக மிக அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படிங்கறத இப்பதான் உங்க கூட ஷேர் பண்ணோம். அதாவது இந்த கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு, கிரீன் ஜாப் நாங்க கொடுக்கணும் இந்த ஸ்டேட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் போயிட்டோம், இந்த ராய் கூப்பரை விட்டுறலாம். இப்ப அடுத்த ஒரு நபர் இருக்காரு, அவருடைய பேர் வந்து ஹேசர் டெல்லி அப்படிங்கிறவர். இவர் வந்து எந்த கம்பெனில ஒர்க் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாகுவார் லேண்ட் ரோவர் அப்படிங்கிற கம்பெனில டாப் என்ஜினியரா ஒர்க் பண்ணிருக்காரு. மெக்கானிக்கல் என்ஜினியரா, ஆட்டோமொபைல் என்ஜினியரா ஒர்க் பண்ணிருக்காரு. அந்த ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு டிசைன் செஞ்சு கொடுக்கறது, சஸ்பென்ஷன், இது எல்லாமே, அது எல்லாமே செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாடா டெக். ஏன் டாடா டெக்னாலஜி அப்படின்னா, ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து நஷ்டத்துல போயிடுச்சு. பிரமாதமான கம்பெனி, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கம்பெனி. அப்ப அதை வந்து விற்கிறதுக்கு கம்பெனியை மூடுறதா இருந்தாங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து அதை நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க அதை எடுத்து நல்லா போகுது. லேண்ட் ரோவர் வந்து நல்ல காரு, டாடா அதை வந்து முன்னெடுத்து செஞ்சாங்க. இப்ப நல்ல ப்ராஃபிட்ல வந்துருச்சு. அது லாஸ்ல இருந்த கம்பெனி ப்ராஃபிட்ல கொண்டு வந்திருக்காங்க டாடா. அதை எடுத்து செஞ்சு ஏகப்பட்ட முதலீடு செஞ்சிருக்காங்க. சோ டாடா டெக் இருக்குங்களா? இப்ப இந்த டாடா டெக்னாலஜி என்னென்னலாம் செய்யறாங்கன்னு பாருங்க. அதாவது ஜாகுவார் லேண்ட் ரோவர் vinfast கம்பெனிக்காக அமெரிக்கால தயாரிக்கக்கூடிய கார்களுக்கு அதெல்லாம் செய்யும் போது இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த டென்லி இருக்காருங்களா, ஆட்டோமொபைல் ENGINEER, ஜாகுவார்லயும் வின்ஃபாஸ்ட்லயும், அப்புறம் வின்ஃபாஸ்ட்லயும் அவர் வேலை செஞ்சிருக்காரு. vinfast ஜாயிண்ட் ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சிருக்காரு. அவர் என்னென்னலாம் லிஸ்ட் பண்ணிருக்காரு பாருங்க. Improperly designed components in cars chassis. சேசிஸ்னா அந்த அதுதான் பிளாட்ஃபார்ம், அதுக்கு மேலதான் அந்த டப்பாவை உட்கார வைப்பாங்க. அதுல வந்து சரியான முறை இல்லாத காம்போனன்ட் பாகங்கள், உதிரி பாகம், அதனுடைய டிசைனே சரியில்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சு. இது எல்லாமே vinfast காருக்கு நான் சொல்றது. VF8 மற்றும் VF9 அப்படின்னு சொல்லக்கூடிய மாடலுக்கு vinfast மாடல் கார் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கார்ல எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா, ஒன்று வந்து சேசிஸ், இன்னொன்று வந்து சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன் போச்சுன்னா அவ்வளவுதான், அவுட்டு. அந்த சஸ்பென்ஷன்ல இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் எல்லாமே சரியா டிசைன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாரு, குண்டு குழி பாட் ஹோல்ல இறங்கி ஏறினா சில பார்ட்ஸ் எல்லாம் அப்படியே பொத்து பொத்துன்னு விழுந்துருது அப்படிங்கிறாரு. மூன்றாவது பாயிண்ட். இந்த மாதிரி விழும்போது அந்த கார் என்ன ஆகுதான், வின்ஃபாஸ்டினுடைய கார் என்ன ஆகுதுன்னா ஒரு சைட லெப்ட்ல இழுக்குது, இல்லைன்னா ரைட்ல இழுக்குது, டிரைவர்னுடைய கண்ட்ரோல இல்லாம போகுது அப்படிங்கிறாரு. இது ஒரு பக்கமா இழுத்து தள்ளிக்கிட்டு போகுது, குண்டு குழி பாட் ஹோல்ல விழுந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் அந்த சக்கரங்கள் இருக்குல்ல, வீல்ஸ், அது பர்மனண்டா அப்படியே மிஸ் அலைன்ட் ஆயிடுதுங்கிறாரு. அதாவது ஒரு அலைன்மெண்ட்ல இல்லாம அது பாட்டுக்கு ஏதோ ஏனோ தானோன்னு இருக்கு. நீங்க திருப்பி கொண்டு போய் ஃபுல்லா வீல் அலைன்மெண்ட்னு இருக்கும், நிறைய இடத்துல வச்சிருப்பாங்க. அதுக்கு தனியா ஒர்க் ஷாப் எல்லாம் போவானா, சில பேர் அதை பண்றாங்க. வீல் அலைன்மெண்ட்னு போவாங்க, கம்ப்யூட்டரைஸ் வீல் அலைன்மெண்ட்லாம் சொல்லுவாங்க. அதுல கொண்டு போய் அதை அங்க சரி பண்ணணும். அடிக்கடி சின்ன குண்டு குழி பாட் ஹோல் எல்லாம் இந்த மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா, பாடி இருக்கிற ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதுவே இது மாதிரி ஒரு மாதிரி அந்த ஷேப்பே மாறிடுது, அந்த ஸ்ட்ரக்சர் மாறிடுது அந்த காரனுடையது. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் மாறி சேசிஸ்ல ப்ராப்ளம், சஸ்பென்ஷன்ல ப்ராப்ளம், வீல் அலைன்மெண்ட்ல ப்ராப்ளம், ஒரு பக்கமா இழுக்குது அப்படின்னும் போது சில நேரத்துல வீல் அப்படியே கழண்டு தனியா ஓடுது அப்படின்னு கண்டுபிடிச்சு. இதாச்சுங்களா? இதுக்கப்புறம் driver will lose a control, அவனால கண்ட்ரோலே, வண்டியை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிறது. இது எல்லாம் எங்க தெரியுமா? 2022 இங்கிலாந்துல டெஸ்ட் கிரவுண்ட்னு இருக்கும் காருக்கு. அங்க டெஸ்ட் பண்ணும் போதே இதெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறார். இவர் தன்னை சொல்லிக்கிறாரு, நான் தான் அந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங் டீம், இன்ஜினியர்ஸ்லாம் ஒரு டீம் இருக்குல்ல, அந்த லீடர் நானா இருந்தேன். டெல்லி சொல்றாரு இந்த மாதிரி, அசர் டெல்லி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நான் வந்து இதை வந்து மேலிடத்துல கொண்டு போய் சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரஸ், இதெல்லாம் எதுவுமே சரியில்லை இந்த கார்ல அப்படின்னு சொன்ன போது டாடா டெக்னாலஜியினுடைய லேண்ட் ரோவர் அந்த கம்பெனியா இருக்கட்டும், அது வந்து இங்கிலாந்து கம்பெனி அங்க இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல vinfastல இது ஜாயிண்ட் வெஞ்சர் தானே, அதனால vinfastல இருக்கிற உயர் அதிகாரிகளா இருக்கட்டும், காதுலயே போட்டுது, ஏதோ செவிடங்காதுல ஊதுன சங்குன்னு வாங்கல இங்க சொல்றாங்க, அந்த மாதிரி இருந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நானும் திருப்பி திருப்பி ரைட்டிங்ல போட்டேன், ஓரலா சொன்னேன், ஒன்னும் முடிவெடுக்கிற மாதிரி தெரியல. என் கூட ஒர்க் பண்ற இன்ஜினியர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே புவர்லி பெய்டு, ரொம்ப ஸ்லோ காஸ்ட், அவங்களுக்கெல்லாம் அனுபவமே இல்லை ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல. நான் ஒண்ணு சொல்றேன், அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க, ஒழுங்கா ஒண்ணு செய்ய மாட்டேங்கிறாங்க. இதை தவிர என்னன்னா இவங்க வாங்கிட்டு வர பார்ட்ஸ் எல்லாமே சப்ஸ்டாண்டர்ட் பார்ட்ஸா இருக்கு. அதாவது இந்த காஸ்ட் கட்டிங் மெஷர், அப்பதான் காரை நீங்க சீப்பா விற்க முடியும். அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த காஸ்ட் கட்டிங் மெஷர்ல பார்ட்ஸ் எல்லாம் சரியான குவாலிட்டி பார்ட்ஸ், நீங்க நல்ல பார்ட்ஸ் வாங்கணும்னா அதுக்கான குவாலிட்டி பார்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதற்கான செலவு அதிகமாகும். இவங்க வந்து செலவை கம்மி பண்ணணும் அப்படிங்கறதுல லாப நோக்கத்தோட செய்யும் போது இது ஒத்து வரல, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் நான் புலம்பிக்கிட்டே இருக்கும்போது தான் சில பேர் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்களாம், ஐயா நீ சேர்றதுக்கு முன்னாடி, நீ வந்து இந்த என்ஜினியரிங் டீமுக்கு லீடரா வர்றதுக்கு முன்னாடி 3 பேர் வாலண்டியரா வேலையை விட்டு போயிட்டாங்க, உன் பொசிஷன்ல இருந்தவங்க தான், அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, என்ன சொன்னாலும் மேனேஜ்மெண்ட் கேட்க மாட்டேங்குது, அதனால 3 பேர் போயிட்டாங்க, நீ மாட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு உடனே, இல்ல இல்ல அவங்கள மாதிரி நான் விட்டுட்டு போக மாட்டேன், இதை நேர் எடுத்து செய்வேங்கிற மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு, திருப்பி திருப்பி போய் ஹையர் அப்ஸ்ல போய் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்க சொல்லலைன்னா நான் வந்து பொது வெளியில இதை பத்தி சொல்லுவேன்னு ஒரு மிரட்டல் துணியில சொன்ன உடனே என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அவர் வேலையை விட்டு தூக்கின உடனே, அதாவது இந்த ஹசர் டென்லிய வேலையை விட்டு தூக்கின உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, ரெடிட் அப்படிங்கிற ஒரு தளத்துல பெரிய ஆர்டிகல்ங்க ஃபுல்லும் படிச்சேன், ஒரு 2 தரம் 3 தரம் நல்லா புரியணுங்கிறதாக படித்தேன். அதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இது எல்லாம் அவர் போட்டுட்டு இந்த மாதிரி பண்றாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு. இதுக்கு நடுவுல மத்த தகவலும் கொடுத்திருக்காரு. நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு இந்த vinfast கார் மூலமா அமெரிக்கால நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல ஃபேமிலி ஃபுல்லுமே இறந்து போயிருக்கு. இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்பப்ப அப்பப்ப கேஸ் ஃபைல் பண்ணுவாங்களே, ஆக்சிடென்ட் ஆகணும் எந்த காரு ஏது என்னன்னா, அதான் நம்மளை விட ரொம்ப ஃபுல்லு டீடைலா அனலைஸ் பண்ணி நாங்கெல்லாம் ரொம்ப மேதாவிகள்னு சொல்லக்கூடியதான அமெரிக்கா நாடு. அதனால அவங்க என்ன பாருங்க, அது யார் என்ன பண்ணிருக்காங்கன்னா National Highway Traffic Safety Administration NHTSA அப்படிங்கிறவங்க வந்து கேஸ் ஸ்டடி மாதிரி எடுத்துருக்காங்க. என்ன ஒரு ஏதோ 5-6 கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. 3118 வண்டி ஆயிருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 14ல இருந்து 20 டிரைவர்கள் இறந்து போயிருக்காங்க. அவங்க வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த V8, VF8, VF9 car இருக்குல்ல, இந்த வின்ஃபாஸ்டினுடைய கார் நாங்க எல்லாம் தரவா செக் பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க. யாரு? இந்த National Highway Traffic Safety Administration சொல்லியிருக்காங்க. கம்பெனி வந்து நாங்க முழுமையா ஒத்துழைப்பு கொடுப்போம். என்னத்தை ஒத்துழைப்பு கொடுப்பீங்க? 3118 காரை கான்பிஸ்கேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, சரியா ஃபங்க்ஷன் பண்ணல. மொத்தம் என்ன வித்திருக்காங்க? இந்த வின்ஃபாஸ்டினுடைய மொத்த சேல் ஏதாவது ஒரு 6000 7000, அதுல 75% அவுட். அந்த மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த டெல்லி மூலமா நமக்கு எல்லா தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இவர் அதான் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சப்ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி, காஸ்ட் கட்டிங் அப்படின்னு. இந்த காஸ்ட் கட்டிங் நீங்க ஒரு நிமிஷம் நீங்க ரீகலெக்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க. போயிங்லயும் இதே தான் நடந்தது. ஏர் இந்தியா 171 ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லைங்களா அகமதாபாத்ல, அங்கேயும் இதே தான் நடந்தது. நான் சொன்ன மாதிரி ரிபப்ளிகன் செனட்டர் அந்த போயிங் சிஇஓ இன்டர்வியூல போட்டு வாங்கிட்டாரு. காஸ்ட் கட்டிங் காஸ்ட் கட்டிங்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, கான்ட்ராக்டர் கொடுத்தீங்க, மெயின்டெனன்ஸ் நீ பார், ரிப்பேர் நீ பார், எதுதான் கம்பெனி பார்க்குன்றது கேட்டா காஸ்ட் கட்டிங். ஏன்னா ஷேர் ஹோல்டர்ஸ்னுடைய வேல்யூ நாங்க இப்ப என்னன்னா அமெரிக்கால கார் உற்பத்தி இன்னும் ஆகல, அங்கேயும் 1.5 லட்சம் கார் நாங்க உற்பத்தி செய்ய போறோம்னு இந்த vinfast கம்பெனி சொல்லிட்டு.
இந்த டென்லி வச்சிருக்கிற இன்னொரு மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன இந்த vinfast கார் மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15,534 மைல் ஓடின பிறகே அந்த பார்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி வீணா போயிடுது, தாக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. ஒரு கார் வந்து அது டிசைன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 93,206 மைல் வரைக்கும் அந்த பார்ட்ஸ் எல்லாம் தாக்கு பிடிக்கும், அந்த கார் நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிறது. ஆனால் 15,000 கிலோமீட்டர் ஓடும்போதே அந்த பார்ட்ஸ் எல்லாம் சரியில்லாமல் போகுது அப்படின்னா அதனுடைய தரம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
எல்லாமே பார்த்தோம்னா ஒரு மாதிரி சந்தேகம் வந்து வலுப்படுத்திக்கிட்டே போகுது இந்த கார் கம்பெனி மேல. அந்த கார் கம்பெனியவா நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், இங்க பாரு நான் திறந்துட்டேன் செஞ்சுட்டேன், ஒன்றும் புரியல எனக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.